இதுதான் solar dryer. அதாவது பாதுகாப்பான முறையில், ரொம்ப சுகாதாரமான முறையில் விளைபொருட்களை, வேளாண் விளைபொருட்களை காய வைக்கிறதுக்கான ஒரு உபகரணம். இது ஒரு கூடாரம். இந்த கூடாரம் ஒரு 750 சதுர அடிக்கு இருக்குது. இதில் நம்ம இந்த ரெகுலேட்டர் இருக்கு இல்லையா, கண்ட்ரோலர் இருக்கு இல்லையா, இந்த கண்ட்ரோலரில் நம்ம எவ்வளவு ஈரப்பதம் இருக்கணும், உள்ள எவ்வளோ வெப்பம் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ரிமோட் மூலமாக நம்ம கட்டுப்படுத்த முடியும். இதில் இப்போ என்ன டெம்பரேச்சர் உள்ளே இருக்குது அப்படின்னாக்கா, உள்ள ஒரு 45 டிகிரி செல்சியஸ் இருக்கிறதா காமிக்குது. ஹியூமிடிட்டி உள்ள ஈரப்பதம் 37 இருக்குது. இதை நம்ம மாற்றிக்க முடியும். உள்ளே இருக்க பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் மாற்றிக்க முடியும். இது நம்ம சோலார்லேயும் வச்சு ஆப்ரேட் பண்ண முடியும், ஈபிலையும் வச்சு ஆப்ரேட் பண்ண முடியும். இதுக்காக தனியாக ஃபேன் இருக்குது. இந்த ஃபேனு உள்ளே இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்து வெளியில் அனுப்பும்.